வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Kallakurichi Kaniyamoor பள்ளியை சேர்ந்த அந்த மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்தாங்களே, இந்த வழக்கில் இப்போ இருக்கிற முக்கியமான அப்டேட்ஸை பற்றி தான் நிறைய விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். kaniyamoor பள்ளியை சேர்ந்த அந்த 5 பேருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்க விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதா நம்புறேன். இந்த நேரத்தில் அவங்கள எப்போ ரிலீஸ் ஆக போறாங்க அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் பெருசாக இருந்துச்சு. அதுக்கான விடை கிடைச்சிருக்குங்க. எஸ், ரிலீஸ் ஆகிட்டாங்க. 5 பேருமே ரிலீஸ் ஆகியிருக்காங்க. இந்த ரிலீஸ் ஆகிருக்க 5 பேர்ல 3 பேர் ரவி, சாந்தி, சிவசங்கரன். இந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா மதுரையில் தங்கினபடியே இருந்து அங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும். 4 வாரங்கள் வரைக்கும் இந்த ப்ரொசீஜர் தொடரும். இதே மாதிரி தான் சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் கிட்டேயே அவங்க பண்ணணும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 2 பேர் கிருத்திகாவும் ஹரிப்பிரியாவும் சேலத்தில் தங்கினபடியே இந்த ஜாமீன் ப்ரொசீஜரை அவங்க முன்னெடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷனை மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த 5 பேரும் இப்போ வெளியே வந்திருக்காங்க. அவங்க ஜெயிலிருந்து வெளியே வராங்க. இதில் ரவி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜீன்லாம் போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு உள்ளேருந்து நடந்து வராப்புல சிறைச்சாலைக்கு வெளியவே கார் ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கு. 2 தரப்புக்கும், இந்த 3 பேர் இந்த பக்கம், 2 பேர் அந்த பக்கம் இருக்காங்களே, 2 தரப்புக்கும் சிறை வாசலே கார் ரெடியாக இருந்துச்சு. ஏறி அவங்க கிளம்பிட்டே இருந்துட்டாங்க.
என்ன ஒரு சிரிப்பு. நீட்டா டக்குன்னு வாணா.
அண்ணா ஒயர் மட்டும், ஒயர் மட்டும். மேடம், மேடம், ஆசிரியர்கள் வந்து நல்லா
ஸோ அவங்க ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்களா. இன்னொரு பக்கம் பேரலாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போன மாணவியோட அப்பா இருக்கார்ல ராமலிங்கம் அவர்கள், அவர் சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்து இருந்தாப்புல. அந்த வழக்கில் நீதிபதி என்னென்ன கருத்துக்கள்லாம் முன் வச்சிருந்தாரோ அந்த முழு கருத்து பட்டியலும் இப்போ வெளியாகியிருக்கு. நிறைய விஷயங்கள் உள்ள சொல்லியிருக்காருங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமலிங்கம் அவர்கள் இந்த வழக்கை தொடர்ந்ததை எண்ணி பின்னாடி ஃபீல் பண்ணுவாரோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு தான் நீதிபதியோட கருத்துக்கள் அமைஞ்சிருக்கு. நாம யாருமே இங்கே விமர்சிக்கல. நடந்திருக்க விஷயம் உங்ககிட்ட அப்டேட் அப்படியே கொடுக்குறேன், பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணலாம், இல்லை எந்த பக்கம் சரி இருக்கு எந்த பக்கம் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வழக்கை முழுக்க முழுக்க விசாரிக்கிறது வேற யாரும் கிடையாது, நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள், என் சதீஷ்குமார் அவர்கள். இவர் பிறப்பித்த அந்த விரிவான உத்தரவை இப்போ முழுமையாக பார்க்கலாம் மக்களே. ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டோம், அதில் விடுபட தகவல்கள் எல்லாத்தையும் இப்போ முழுமையாக பார்க்கலாம். ஜிப்மர் மருத்துவ குழு அறிக்கை இருக்குல்ல, இது தாக்கல் ஆயிடுச்சு கோர்ட்லேயே. இது தாக்கலான பிற்பாடும் கூட நிபுணத்துவம் இல்லாத வக்கீல்கள் சிலர் அத்துமீறுறாங்க, அவங்க ஊடகங்களை பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நிபுணத்துவமே இல்லாம நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் உண்மைக்கு புறம்பான விஷயங்களா இருக்கு. பிரேத பரிசோதனை அறிக்கைகளை ஒப்பிட்டு அவங்க ஊடகங்கள்ல மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிக்கிறது சரியில்லைன்னு சொல்றாங்க. அதாவது முதல் பிரேத பரிசோதனை முடிவையும் ரெண்டாம் பிரேத பரிசோதனை முடிவையும் ஒப்பீடு பண்ணி தான் ஜிப்மர் மருத்துவ குழு அவங்க ஒரு ஃபைனலான ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த குழுவில் இருக்கிறவங்க நிபுணத்துவம் பெற்றவங்க. ஆனா வக்கீல்களுக்கு இந்த விஷயம் சார்ந்து என்ன பெருசா தெரிய போகுது, நீங்க ஏன் இந்த வேலையை பண்றீங்க அப்படின்றதான் நீதிபதி என் சதீஷ்குமார் அவர்களோட மிக பிரதானமான ஒரு கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. Okay, right. அடுத்தது, இது மாதிரி செயல்படுற வக்கீல்கள் மீது பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்கணும்னு சென்னை ஹைகோர்ட் கேட்டிருக்கு. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இப்ப தமிழகம், புதுச்சேரி இந்த ரெண்டு பார் கவுன்சில் இருக்கு பாத்தீங்களா, அந்த பார் கவுன்சில்களுக்கு உத்தரவு போயிருக்கிறதா கூட இப்ப தகவல் வெளியாகி இருக்குங்க. ஓகே, தனியாக விசாரணை நடத்துறது வக்கீல் தொழிலுக்கு ஏற்றதல்லன்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஜுடிஷியல் சிஸ்டம் இருக்குல்ல, இதை தாண்டி இது போல தனிப்பட்ட விசாரணை போகிற மாதிரி இருக்குன்றதான் நீதிபதியோட ஒரு கருத்தா இருந்துகிட்டு இருக்கு. நீதிமன்ற உத்தரவை பின்பற்றாத வக்கீல்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நான் தயங்கவே மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க. வழக்கு எங்க ஆரம்பிச்சது, ஆனா எப்படி எப்படியோ மாறி இப்ப எங்க வந்து நின்றுருக்கு பாருங்க. போற போக்க பார்த்தா நீதிபதி வேர்சஸ் வழக்குரைஞர்கள் அப்படின்னு மாறிடும் போல இருக்கு. இப்ப அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஓகே, மாணவியோட மரண விவகாரத்துல உண்மை வெளி கொண்டு வரப்படும். இதற்கான நடவடிக்கை எடுத்துட்டு வர்ற அரசுக்கும், அதாவது உண்மையை முழுமையா வெளியே கொண்டு வரதுக்காக அரசு அயராது உழைச்சிக்கிட்டு இருக்க, ஸோ அதனால அரசுக்கும் சிறப்பு புலனாய்வு போலீஸுக்கும் என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன்னு என் சதீஷ்குமார் அவர்கள், நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்துல தவறான தகவல் பரப்புற சமூக ஊடகங்கள் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்காங்க. பார்க்கலாம் என்னென்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஹேப்பனிங் அப்படின்ற ஒன்று நடந்ததுக்கு அப்புறம் தான் நியூஸ்ன்றது ஜென்ரேட் ஆகும். அந்த ஜென்ரேட் ஆகிற நியூஸை அப்படியே வழங்குறது வேற, அதை மேனிப்புலேட் பண்றது வேற, ரெண்டு விதமா இருக்கு. மேனிப்புலேட் பண்றப்ப தான் அது வதந்தியா மாறுது. இது மாதிரி இந்த வழக்குல வதந்தி பரப்பினவங்க இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்ல இருக்காங்க. அதான் மறுக்க முடியாத உண்மை. நானே கூட 2-3 வீடியோஸ் பார்த்துருக்கேங்க.
என்னென்னமோ போட்டிருப்பாங்க. பார்க்குறப்ப ஏன்பா உங்களால் எல்லாருக்குமே பிரச்சனை வந்துடும் போல இருக்குப்பா பின்னாடி அப்படின்ற பயம் தான் ஏற்படும். அப்படி போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க டார்கெட் பண்ணுற மாதிரி தான் கோர்ட் இந்த விஷயத்த சொல்லியிருக்க மாதிரி இருக்கு. இந்த வழக்கு விசாரணையை விரைவாக முடிச்சு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்காருங்க. அவர் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் கூட விட்டுருங்க, அடுத்து சொன்னார் பாருங்க ஒரு விஷயம், இதை யாருமே எதிர்பார்க்கல. ஓ, அப்பனா இந்த வழக்கு இன்னும் உயிர்ப்போடு தான் இருக்கு, இன்னும் நிறைய உண்மைகள் வெளியே வரப்போகுது. ஆனால் அது எப்பேற்பட்ட உண்மையா இருக்க போகுது? இறந்து போன மாணவியோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு சாதகமான உண்மைகளா இருக்க போதா இல்லை பாதகமான உண்மைகளா மாறப்போதா அப்படின்ற பெரிய அச்சம் நமக்கு எழுந்திருக்கு இவரோட கடைசியான கன்க்ளூஷன் மூலமா. நீதிபதி அவர்கள் கடைசியா சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, போலீஸ் விசாரணையில பல உண்மைகள் வெளியே வந்திருக்காங்க, அதாவது கோர்ட்டோட காதுகளுக்கு வந்திருக்கான். இப்போதைய நிலையில அதை வெளியிட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. உண்மைகள் இப்ப தெரிஞ்சிருக்கான் ஓரளவுக்கு, ஆனா அதை வெளியிட முடியாதுன்னா அந்த அளவுக்கு என்ன உண்மைகளா இருக்கும்? ஒரு கியூரியாசிட்டி நம்மளுக்கே பெருசா கிரியேட் ஆகுது. புகார்தாரரே குற்றம் சாட்டப்பட்டவராக மாறுகின்ற பல சம்பவங்களை இந்த நீதிமன்றம் தனது அனுபவத்தில் பார்த்துள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய வார்த்தைகளை பார்த்தீங்களா? இதை பத்தி நம்ம சிந்திக்க வேண்டிய செக்மெண்ட்ல பெருசா பேசலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, நீதிபதி அவர்கள் என்னென்ன சொன்னாரு, கருத்து தெரிவிச்சாரு, ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போறது முக்கியமான இன்னொரு விஷயம் தாங்க. நாம கூட ரீசெண்டா ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்திருந்தோம். இவர் தான், அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் திரு கே பாலகிருஷ்ணன் அவர்கள். இவர் இப்ப ஆதங்கப்பட்டிருக்காரு, ஓப்பனா சொல்லியிருக்காரு. உயர்நீதிமன்றம் சார்ந்து உயர்நீதிமன்றத்துக்கு எதிரான ஒரு பெரிய கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. அவரோட ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா, மாணவியோட மரண வழக்கு விசாரணை நலகுலைஞ்சி பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நீதிமன்ற நெறிமுறைகளை மீறி உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது எனக்கு அதிர்ச்சி அளிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. டைரக்டா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஓகே, பிணையை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 பேர் இப்ப பெயில வெளியே வந்திருக்காங்களே, அவங்களோட பிணையை தான் ரத்து பண்ணணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா இங்க சிக்கல் என்னன்னா, அரசு தரப்பு பண்ணணும் இல்லையா, அதை குறிப்பிட்றாப்புல. உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு மேல்முறையீடு செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. மக்களே, இந்த கண்டென்ட்ல நாம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு விஷயமா சொல்றேன், உங்களால முடிஞ்ச அளவுக்கு சிந்திச்சு பாருங்க. எந்த அளவு நியாயம் எந்த பக்கம் இருக்குன்றதை நீங்களே முடிவு பண்ணலாம். இல்ல, மொதல் விஷயம், தமிழக குடும்பம் அப்படின்ற முறையிலேயாவது அரசு தரப்பு உச்ச நீதிமன்றத்துல அப்பீல் பண்ணலாம். ஏன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இந்த குடும்பத்தை நேரில் போய் சந்திச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திக்கிறப்ப ஒரு ஃப்ரேஸை பயன்படுத்தியிருந்தாரு பேசும்போது. குற்றவாளியா ஒருத்தர் இந்த வழக்குல இருந்தாருன்னா அவர் எந்த கொம்பனா இருந்தாலும் விட மாட்டேன்னு அவ்வளோ வீராவசமா பேசியிருந்தாப்புல. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மேல மக்களுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை ஏற்பட்டுச்சு. சூப்பர்ப்பா, கவர்மெண்ட் இன்னும் ஆக்டிவா இருக்கு, பரவாயில்ல. இந்த வழக்குல இன்னும் கொலையா தற்கொலையான்னு உறுதியாகல, ஆனா குற்றவாளின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் எந்த கொம்பனா இருந்தாலும் விட மாட்டேன்னு அமைச்சரை சொல்லியிருக்காருன்னா நமக்கு புதிய நம்பிக்கை பிறக்குதுன்னு எல்லாருமே மாறுதட்டி சொன்னாங்க, சூப்பர்ப்பா மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அமைச்சர் மூலமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இந்த இறந்து போன மாணவியோட பேரண்ட்ஸ் தரப்பினர் இருக்காங்களே, அவங்கள ஃபோன் மூலமா பேச வச்சிருந்தாங்க.
அப்போ சிஎம் அவர்களும் இது போல் அவரை சந்திக்கிறதுக்கு அனுமதி வழங்கியிருந்தாப்புல. அவர் சொன்ன மாதிரியே அனுமதியை கொடுக்கப்பட்டுச்சு. இந்த பேரண்ட்ஸ் தரப்போ அவரை போய் நேரில் மீட் பண்ணாங்க, சென்னைக்கு வந்து மீட் பண்ணாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி மீட் பண்ணுறப்ப கூட செல்வி அம்மா, அதை இறந்து போன மாணவியோட அம்மா சொன்ன விஷயம் ப்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா, இது போல் முதலமைச்சர்கிட்ட நாங்கள் நடந்ததெல்லாம் சொல்லியிருக்கோம், எங்கள் பொண்ணோட மரணத்துக்கு நீதி வாங்கி தர்ற ஒரு பெரிய வேலையை அவர் பொறுப்பெடுத்திருக்கிறதா கூட சொல்லப்பட்டுச்சு. இந்த ஒரு பெரிய விஷயங்களை சொன்னாங்க, கண்ணீர் மல்கவே பேசியிருந்தாங்க. ஸோ இந்த குடும்பம் தமிழக அரசு மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கு. ஹைகோர்ட்டில் அரசு தரப்பு எந்த அளவு வாதம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம முந்தைய வீடியோக்களை பார்த்துருந்தோம். என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு, அதுக்கு பிரதிவாதம் என்னவா வந்துச்சு, எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இந்த வழக்கில். நாம மற்ற கண்ணோட்டத்தில் பார்க்க வேணாம். ஸோ கவர்மெண்ட் மற்ற கண்ணோட்டத்தில் பார்த்து அப்பீல் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு இவங்கள ஒரு தமிழகத்தில் இருக்க குடும்பம் தானே, நம்மளோட அரசாட்சியின் கீழே இருக்க ஒரு குடும்பம் தானே. ஸோ இவங்களுக்காக எதுக்காக நாம் அப்பீல் பண்ணக்கூடாது அப்படின்னு ட்ரை பண்ணால் தப்பே கிடையாதுங்க. ஏன்னா சந்தேகம் நிவர்த்தி பண்ணப்படணும். ஏன்னா இப்போ வரைக்கும் நான் உட்பட இந்த வழக்கில் பேரண்ட்ஸ் பக்கம் நிற்கிற பல பேருமே சொல்றது இது கொலை தான், இது தற்கொலை தான் அப்படின்றது கிடையாது. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்குல்ல, அந்த பொண்ணு இழந்தவங்க, எண்ட் ஆஃப் the டே அவங்க தான் பாதிக்கப்பட்டவங்க. ஏன்னா பள்ளி நிர்வாகத்துக்கு என்னதான் ப்ரெமிசஸ் அங்கே அட்டாக் பண்ணப்பட்டு பாதிப்புக்குள்ளாகி அது ஒரு சில கோடிகளை செலவு கணக்காக காட்டப்பட்டாலும் ஒன்று இன்சூரன்ஸை கிளைம் பண்ணுவாங்க, இல்லைன்னா வேற எதனா விஷயங்கள் இருந்தால் நிதியை பெற்று அதுக்கப்புறமா சீர்படுத்த தான் போறாங்க. இது வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய இழப்பாக தான் பார்க்கப்படும். ஆனால் அங்கே ஒரு உயிர் போயிருக்கு, அந்த மாணவி இறந்துருக்காங்க. 1000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஒரு உயிருக்கு ஈடாகாதுங்க. அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான் இந்த கேஸ்ல இந்த நாம தீவிரமா இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம திரும்ப திரும்ப கேட்கறது ஒன்னே ஒன்று மட்டும்தான், அந்த இறந்து போன மாணவியோட பெற்றோர் இருக்காங்களே, அவங்களோட நியாயமான கோரிக்கை நிறைவேற்றினா போதும். அதாவது என் பொண்ணு தற்கொலை தான் பண்ணியிருக்கா அப்படின்னா அந்த சந்தேகத்தை எங்களுக்கு நிவர்த்தி பண்ணிடுங்க, அது போதும். தற்கொலை தான்றதை நிரூபிப்பதற்கான ஆதாரம் ஒன்றத்தை ஸ்ட்ராங்காக காமிச்சிருங்க, நாங்கள் அதோடு முடிச்சிடுறோம் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பள்ளி நிர்வாகம் திரும்ப திரும்ப சொல்றது, எங்க இதில் எந்த விஷயமும் மறைக்கிறது கிடையாது, நாங்கள் எல்லா ஆதாரங்களையும் போலீஸ்கிட்ட சமர்ப்பிச்சிட்டோம் அப்படின்ற விஷயத்தை தான் திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது தற்கொலைனும் அவங்க கன்க்ளூஷனுக்கு வந்து முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நீதிமன்றமும் அதே தான் சொல்லியிருக்கு. ஏன்னா கொலை இதுல கிடையாது, பாலியல் வன்புணர்வு செஞ்சதுக்கான எந்த ஆதாரமும் இல்லைன்னு ரிப்போர்ட் சொல்லுதுன்னு கோர்ட்டு தெளிவாக சொல்லிடுச்சு. அது தீர்ப்பு கிடையாதுங்க, வெறும் கருத்து மட்டும் தான், அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்த பிற்பாடும் அந்த குடும்பத்துக்கு இன்னும் சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அவங்க கடைசி நேரம் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்றது சம்பந்தமா ஆலோசனை மேற்கொண்டுகிட்டு இருந்தாங்க அந்த மாணவியோட பேரண்ட்ஸ் தரப்பு. இப்போ வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு போகுதா இல்லையான்னு ஒரு தெளிவான நிலைப்பாடு கிடைக்கவே இல்லை. எப்போ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு தரப்பு இருக்கே, தமிழக அரசு, அவங்க மனசு வச்சு ஒரு முடிவு எடுத்தா மட்டும்தான் கிடைக்கும். பார்க்கலாம் என்ன முடிவு எடுக்கிறான்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நீதிபதியோட கருத்துன்ற ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, இப்போ தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் சிபிசிஐடி விசாரணை கோணத்தை பாதிக்காதா? எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு இந்த விஷயத்துல. ஏன்னா சிபிசிஐடி அளவுக்கு யாரும் புலனாய்வு பண்ணாதீங்க அப்படின்னு சிபிசிஐடி அபிஷியல்ஸு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருந்தாங்க.
ஆனால் இப்போ நீதிபதி கருத்து தெரிவிச்சிருக்காப்புல, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அந்த பள்ளி சுவற்றுக்குள்ளே இருந்தது ரத்தக்கரை கிடையாதுப்பா, அது வெறும் பெயிண்ட் மட்டும்தான். இந்த மாணவியோட உடம்புல கீறல்கள் மாதிரி காயங்கள் இருந்துச்சுல, அதெல்லாம் மேல இருந்து கீழே விடுறப்ப அங்க இருக்க கீழே ஜல்லிக்கல்கள் குத்தியோ இல்லைன்னா மரக்கிளை அது போல விஷயங்கள் பட்டும் அந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருந்துச்சு நீதிபதியோட கருத்துலேயே. ஆக்சுவலா இந்த ஒரு கருத்தும் சிபிசிஐடி விசாரணை கோணத்தை ஒருவேளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாமோ அப்படின்ற சந்தேகம் பல பேருக்கு இப்போ எழுந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஒரு கேள்வியை மக்கள் பல பேரை கேட்டிருந்தாங்க. அதை தான் பொது வெளியில நான் திரும்ப உங்ககிட்டே கேட்குறேன், முடிஞ்சு போயிடுச்சு. நீதிபதியோட கருத்து மட்டும் சிபிசிஐடி விசாரணையை பாதிக்காதான்? சின்ன ஐயம் இருக்குதுல, அவ்வளவுதான். ஏன்னா கிட்டத்தட்ட தீர்ப்பு மாதிரி ஆயிடுச்சுங்க இந்த கருத்து அப்படின்றது. மக்கள் பல பேர் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கோர்ட் சொல்லிடுச்சுப்பா, அவ்வளவுதான், இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படி நிலைப்பாடு தான் வருவாங்க. ஆனா கருத்து வேற, தீர்ப்பு வேற. இந்த வித்தியாசம் எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும் சாமானியர்களுக்கு? நான் சொல்ல வர்றது ஒரு ஆழம் என்னன்னு தெளிவாக புரியும் நம்புறேன். ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நீதிபதி என் சதீஷ்குமார் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்ல, இது போல வக்கீல்கள்லாம் நிபுணத்துவம் இல்லாம இந்த விஷயம் சார்ந்து உண்மைக்கு புறம்பான பல தகவல்களை வெளியிட்டுக்கிட்டு வராங்க, ஊடகங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வியம்மா தரப்பு வழக்கறிஞர் இருக்கார்ல காசி விஸ்வநாதன் அவர்கள், இவர்கிட்ட நாம கூட இன்டர்வியூ பண்ணியிருந்தோம், டைரக்டா ஸ்பாட்டுக்கு போய் இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அவரும் இந்த முதல் பிரேத பரிசோதனை முடிவுக்கும் ரெண்டாம் பிரேத பரிசோதனை முடிவுக்கும் வித்தியாசம் இருக்குன்றத உறுதிப்படுத்தினார். பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் வித்தியாசங்கள் இருக்குன்ற விஷயத்தை அவர் உறுதிப்படுத்தினார். இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா காசி விஸ்வநாதன் அவர்கள் மேலேயும் நடவடிக்கை பாயுமா என்ன? அப்படி அவர் மேலே நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு வேளை அது நடந்துருச்சுன்னா இந்த கேஸ் மேலே மக்களுக்கு இருக்க கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கை இருக்குல்ல, அது மொத்தமாக போயிடுங்க, எல்லாமே போயிடும். இப்பேற்பட்ட நிலைமை இருக்கு, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நான் மற்ற வழக்கறிஞர்கள் சார்ந்த இந்த அளவு நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னா அவரையும் நம்ம கொஞ்சம் கவனிச்சுதான் ஆகணும், காசி விஸ்வநாதன் அவர்களையும். ஏன்னா அவங்க இப்போ வரைக்கும் நியாயம் கேட்டு போராட்டம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட எண்ணமும் அதே ஒன்று தாங்க. அந்த வீட்டில் ஒரு குழந்தை இறந்ததா நம்ம பார்க்கல, நாளை பின்ன நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா அப்படின்ற கண்ணோட்டத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த வழக்கை இப்போ வரைக்கும் உயிர்ப்போடு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகே, நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விசாரணை முழுமையா முடியறதுக்குள்ள நீதிபதி எதுக்காக இவ்வளோ சீக்கிரமா கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற கேள்வியும் தமிழக மக்கள் மத்தியில இப்ப லேசா எழ ஆரம்பிச்சிருக்கு. ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுங்க மக்களே, வழக்கு இன்னும் முடியல, ஜாமீன் கிடைச்சிருக்க அந்த 5 பேருக்கும் அவ்வளவுதான், வழக்கு இன்னும் உயிர் போடுதான் இருக்கு, மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இதுல ஐந்தாவது முக்கியமான விஷயங்க, புகார்தாரரை குற்றம் சாட்டப்பட்டவராக மாறி இருக்கிறத கூட உயர்நீதிமன்றம் தன்னோட அனுபவத்துல பார்த்துருக்கிறதா நீதிபதி என் சதீஷ்குமார் அவர்கள் தெளிவா சொல்லியிருந்தாரு. அப்படின்னா எதை குறிக்கிறாங்க, எதை சொல்ல வராங்க அப்படின்ற கேள்வி நம்ம மனசுல வருது. இல்லை எனக்கு பதில் தெரியுது லிட்டரலா இப்பயே, மக்களுக்கு புரியும் நம்புறேன் அவர் எதை மென்ஷன் பண்ண வரலாம்னு சொல்லிட்டு. அடுத்த ஆறாவது விஷயம், பிரேத பரிசோதனை ரிசல்ட் மட்டும் தீர்ப்புக்கானது கிடையாது. இதை மக்கள் தெளிவாக உணர்ந்துக்கிறது நல்லது.
ஏன்னா பல வழக்குகளில் மேனிப்புலேட் பண்ணப்பட்ட பிரேத பரிசோதனை முடிவுகளை அடிப்படையாக வச்சு கூட தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா சிபிசிஐடி அபிஷியல்ஸோட விசாரணை அப்படின்றது இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. அவங்க விசாரணை பண்ணி இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்கணும் கோர்ட்ல. அதுக்கப்புறம் தான் கோர்ட் என்ன பண்ணும், ஜிப்மர் ரிப்போர்ட்டையும் இவங்களோட விசாரணை அறிக்கை இறுதி அறிக்கை இருக்கு பாருங்க, இது ரெண்டுத்தையும் ஒப்பீடு பண்ணி தீர்ப்பை வழங்குவாங்க. ஸோ இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸை மட்டும் பேஸா வச்சுக்கிட்டு வழக்கே முடிஞ்சு போனதா மக்கள் யாரும் நம்ப வேண்டாம், நினைக்கவே வேண்டாம். ஏழாவது ஒரு முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயங்க இது. ஆக்சுவலாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்காங்களே, அவங்க அடுத்த ட்ரையலில் கோர்ட்டில் இதை பற்றி கேட்கலாம். அப்பேற்பட்ட விஷயம் தான் இது. இந்த பிரேத பரிசோதனை முடிவுகள், அந்த வீடியோகிராஃப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்ப பதிவு செய்யப்பட்ட வீடியோ காட்சிகள், இது ரெண்டுத்தையுமே வேற ஒரு நிபுணர் குழு கிட்ட காண்பிக்கிறதுக்கு கோர்ட்டு கிட்ட அவங்க அனுமதி வாங்கலாம். இந்த நியாயமான கோரிக்கையை அவங்க நினைச்சா முன்வைக்கலாம். அப்படி பண்ணாங்கன்னா இன்னொரு டீம் வந்து அதை வெரிஃபை பண்றப்ப மேபி அதுல புதிய உண்மைகள் வெளியே வரலாம். இல்லைனா இல்லம்மா கோர்ட் என்ன சொல்லுச்சோ அதே மாதிரி தான் இதுல இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே முடிஞ்சிடலாம். சிமிலாரிட்டி ஒத்து போகலாம். இது ரெண்டுத்துக்குமே வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த நியாயமான கோரிக்கை நினைச்சா அவங்க முன்வைக்க முடியும். பார்க்கலாம் அடுத்த வழக்கு விசாரணை கேட்கறாங்களான்னு சொல்லிட்டு. அடுத்து எட்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, விசரா டெஸ்ட் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. இது இன்னும் வரல. அதாவது கெமிக்கல் அனாலிசிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணுது. உள்ளுறுப்புகள் சார்ந்த ஒவ்வொரு சின்ன சின்ன மைன்யூட்டான தகவல்களும் கெமிக்கல்ஸ் பேஸ்ல இவங்களுக்கு கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட பிரேத பரிசோதனை இருக்குல்ல, அதோட அடுத்த கட்ட நீட்சியா பார்த்துக்கோங்களேன். அப்பேற்பட்ட விசரா டெஸ்ட் ரிப்போர்ட் இன்னும் கோர்ட்டுக்கு வரல. அது வந்துருச்சுன்னா நாம் அதை பற்றியும் கண்டிப்பாக பேசுவோம், என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸை டாக்டர்ஸ் பேசின மாதிரி தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்க இதை பற்றி பேசுவாங்க. அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ண பிற்பாடு நம்ம சேனலே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அண்ட் அல்டிமேட்டாக சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்பதாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, வழக்கு இன்னும் முடியல, உயிர் போடுதா இருக்கு. இதை திரும்ப திரும்ப நான் சொல்றதுக்கு பெரிய காரணமும் இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணணும், அதுக்கப்புறம் விசாரணை நடக்கும், இது சில நாட்கள் போகும். இதுக்கு பிற்பாடு குறுக்கு விசாரணை நடக்கும், இந்த கிராஸ் எக்ஸாம் எல்லாம் போகும். இதுக்கப்புறம் நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. இது எல்லாம் நடந்து முடியவே எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு வருஷம் எடுத்துரும்னு நினைக்கிறேன். என்னோட அனுமானத்தின்படி நிறைய வழக்குகள் பார்த்துட்டு போல நம்மளோட இந்த பத்திரிகை அனுபவத்துல அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அதிகபட்சமாக போகலாம். ஆனால் அதுக்குள்ளவே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குற பாணியில கருத்து சொல்லியிருக்கிறதா பல பேர் இப்ப குற்றச்சாட்டுகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த விஷயங்களே நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். இதுமாதிரி பல பேரும் தங்களோட கருத்துக்களை நீதிபதியோட கருத்துக்கு எதிர்கருத்தா பல பேருமே முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ஒரு சில குழப்பம் வரலாம். நீதிபதியவும் நீதிபதி வழங்கின தீர்ப்பையும் விமர்சிக்க கூடாதான்னு அப்புறம் எப்படி அவங்கள தைரியமா பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆக்சுவலா சட்ட அமைச்சரா அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறப்ப பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே ஒரு நீதிபதி வழங்கியிருந்த தீர்ப்பு சார்ந்து ஒரு பெரிய விமர்சனத்தை அவரே முன் வச்சாரு. அதுக்கப்புறம் அந்த தீர்ப்பே மாற்றி எழுதப்பட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. அப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம நாட்டில் நடந்திருக்கு. அதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு, அதையே கவனிச்சு பார்க்கணும். பார்லிமெண்ட்டுக்குள்ள ஒரு தீர்ப்பை விமர்சிக்கிறது அப்படின்றது அவங்க மேல பெருசா திரும்பாதுங்க. ஏன்னா அவங்களாம் லா மேக்கர்ஸ், சட்டத்தை ஏற்றுபவர்கள். அவங்க மேல பெருசா எதுவுமே பண்ண முடியாது சட்ட நடவடிக்கைலாம்.
ஆனால் அது வெளியே பண்ண என்ன ஆகும் அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். ஆக்சுவலா ஒரு சில வழக்குகள்ல நீதிபதியை விமர்சிக்கலாம்னு சொல்ற வரைக்கும் கூட நீதிபதியை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருந்திருக்கு. ஏன்னா இந்தியா எதுக்கு பேர் போன நாடோ இல்லையோ, கருத்து சுதந்திரத்துக்கு பேர் போன நாடு. ஸோ இதையெல்லாம் பேச வச்சு மட்டும்தான் இப்ப பல பேருமே நீதிபதியோட கருத்துக்கு எதிர்கருத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளவு நேரம் சொன்ன பாருங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இதுவும் லாயர்ஸ் கிட்ட கேட்டு அவங்க சொன்ன விஷயங்களை தான் உங்க காதுகளை போட்டிருக்கேன். ஆனால் ஒரு சில அவசரப்படாதீங்க, ஏதோ இந்த வழக்குல வந்து பணம் பயங்கரமா ப்ளே பண்ணிடுச்சு, சட்டத்தை வாங்கிட்டாங்க, நீதிபதி வேலை போயிட்டாரு, நீதிமன்ற வேலை போயிடுச்சு, இப்படி அப்படின்னு தேவையற்ற சந்தேகங்கள் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இந்த அளவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அளவுக்குலாம் யாருக்கு பவர் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீதிபதி வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கெல்லாம். ஸோ அதனால அந்த அளவுக்கு யாரும் யோசிச்சு இது சம்பந்தமான பதிவுகள் போடுறத தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. ஏன்னா விமர்சனன்றது வேற, குற்றச்சாட்டு ஆதாரம் இல்லாம சுமத்துறது வேற, ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இன்னும் சில நாட்கள் கடந்து இந்த வழக்கு விசாரணை திரும்பவும் இதே உயர்நீதிமன்றத்துல வரதான் போகுது. அதுக்கு இன்பிட்வீன் கேப்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் போக போதான்றதும் ஒரு கேள்வியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் நடக்க தான் பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கு இன்னும் முடியல, உயிர் போடதான் இருக்கு. என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்க போகுது, அப்படி இல்லைன்னா நீதிபதியோட கருத்து இருக்குல்ல, இதை ஒத்தே தான் இந்த வழக்கு முடிய போகுது அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஏன்னா நமக்கு தேவை இப்ப பொறுமை மட்டும்தான். வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. இதை மக்கள் தெளிவா மனசுல வச்சுக்கிறது நல்லது. விரிவான விசாரணை ஒண்ணு மட்டும்தான் இந்த வழக்குல உண்மையை முழுமையா வெளியே கொண்டு வரும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தமிழக மக்கள் காத்திருக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.